இப்போ நம்ம வந்திருக்கிற கடை வந்து முடவாட்டு கிழங்கு இது வாங்குறதுக்கு தான் வந்திருக்கோம். இது வெஸ்ட் மாம்பலத்தில் பார்த்தேன். ஸோ இந்த முடவாட்டு கிழங்கு வந்து மாகாளி கிழங்கு இதெல்லாம் விற்பாங்கள்ல, அந்த மாதிரி கடைகளில் தான் கிடைக்கும். இது ரேராக தான் கிடைக்கும், எல்லா இடத்துலையும் வச்சுருக்க மாட்டாங்க. என்னோடய யூசஸ் என்னன்னு அப்படின்னு பார்த்துட்டு வந்துடலாம்.
இந்த கிழங்கு பேர் தான் முடவாட்டு கிழங்கு, ஆட்டுக்கால் கிழங்கு அப்படின்லாம் சொல்லுவாங்க. இதனுடைய ரோமம் பார்த்திங்கன்னா ஆட்டோட கால் மாதிரி, அதாவது முடிகளோடு இருக்கும். இது கொஞ்சம் ஒதுந்துருச்சு முடியெல்லாம் ஆக்சுவலாக, பட் முடியோட கொச கொச கொசன்னு இருக்கும். இதை வந்து நம்ம சூப் செஞ்சு சாப்பிடும்போது நம்மளுடைய மூட்டு வலி இதெல்லாமே போகுது. இது எல்லா இடத்துலையும் கிடைக்கிறதெல்லாம் சில இடத்துல மட்டும்தான் கிடைக்கும். நம்ம சொல்லி வச்சு வாங்கணும். இந்த மாதிரி நெல்லிக்காய், கிழமிச்சங்காய் அந்த மாதிரி இடத்துல வந்து நம்ம இதை வாங்கி இது பண்ண முடியும். பார்க்குறதுக்கு வந்து உங்களுக்கு வேறு மாதிரி தோணினாலும் இதில் பார்த்திங்கன்னா ரோமங்கள் எவ்வளவு அடர்த்தியாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி இருக்கிற கிழங்கு தான் நான் வாங்கிட்டு வந்திருக்கேன். இந்த கிழங்கோட விலை வந்து this is call kilo இருக்குது, எண்பது ரூபா அப்படின்னு இந்த கிழங்கு. இதை சூப் வச்சு சாப்பிட போகிறேன். எப்படி இருக்குங்கிற டேஸ்ட்டையும் சொல்கிறேன்.
இதுதான் அந்த முடவாட்டு கிழங்கு. இந்த முடவாட்டு கிழங்கு பார்க்குறதுக்கு எப்படி இருக்குது பாருங்கள். சில பேருக்கு வந்து வேறு மாதிரியெல்லாம் தோணும். இதை பார்த்தாலே பயமாக இருக்கக்கூடும். இதில் இருக்கிற ரோமங்கள்லாம் வந்து ஆட்டுக்காலோட தோலில் இருக்கிற மாதிரி ரோமங்கள் இருக்கும். அந்த ரோமங்கள்லாம் ரிமூவ் பண்ணிடணும். இந்த முடவாட்டு கிழங்கு பார்த்திங்கன்னா எங்கே கிடைக்கும்னா கொல்லிமலை பகுதியில். இந்த முடவாட்டு கிழங்கு பர்டிகுலராக கொல்லிமலையிலேருந்து வாங்கிட்டு வந்திருக்காங்க. இது வந்து ஒரு கால் கிலோ போர்ஷன். இது இது ஒரு எயிட்டி ருபீஸ் கொடுத்து நான் வாங்கினேன். இந்த முடவாட்டு கிழங்கு வந்து எது எதுக்கெல்லாம் வந்து தீர்வு அப்படிங்கிறதுனா, முட நம்மளுடைய மூட்டு வலிக்கு, கால் வலிக்கு, அப்புறம் இந்த கால் நரம்பெல்லாம் பிடிச்சி இழுக்கும்ல, அதுக்கெல்லாமே இது யூஸ் ஆகுதான். இந்த முடவாட்டு கிழங்கு வந்து கொல்லிமலை பகுதியில், பாறை பகுதியில் வந்து விளையுமா. பாறையில் இருக்கிற அந்த சிலிக்கான் உப்பெல்லாம் அப்சர்வ் பண்ணுறதுனால இதுக்கு நிறைய சக்திகள் இருக்குது. அண்ட் வந்து மரத்தில் கூட ஒரு ஒட்டுண்ணி மாதிரி இது வளரக்கூடிய தாவரம் அப்படிங்கிறது இந்த கிழங்கோட விஷயம். அண்டு இது வந்து தோலை நம்ம எடுத்துட்டு இதில் பார்த்திங்கன்னா ஒரு எல்லோ கலரில் இந்த தோலை ரிமூவ் பண்ணோடனே நம்மளுக்கு கிடைக்கும். அந்த எல்லோ கலர் போர்ஷனை வந்து நம்ம துண்டு துண்டாக கட் பண்ணிவிட்டு நல்லா வேக வச்சுட்டு அந்த தண்ணியை கீழே கொட்டாதீங்க. அதுக்கப்புறம் அந்த தண்ணியோட அரைச்சி வச்ச விழுதியும் வச்சு நல்லா கொதிக்க வச்சு அதை வந்து சூப்பு மாதிரி குடிக்கணும். இதில் உப்பு சேர்க்கக்கூடாதான் அப்படின்னு அந்த அம்மா சொன்னாங்க. அது ஏன் சொன்னாங்க அப்படின்னு தெரியல. ஏன்னா ஆல்ரெடி இதில் சிலிக்கான் உப்பு இருக்கிறதுனால அப்படிங்கிறதுன்னு தெரியல. அண்ட் இது வந்து கிலோ பார்த்திங்கன்னா ஒரு நானூறுரூபா அந்த மாதிரி விலையிலெல்லாம் விற்கிது. இது வந்து எல்லா நேரத்துலையும் கிடைக்காது. மாகாளி கிழங்கு, அப்புறம் நெல்லிக்காய், அப்புறம் வந்து பச்சை மிளகு, இந்த கடைகளில் மட்டும்தான் இந்த கிழங்கு கிடைக்கும். அண்டு இது சதுரகிரி மலையிலையும் வளருது அப்படிங்கிறதையும் சொல்கிறாங்க. இதனுடைய ரோமங்கள்லாம் பார்த்திங்கன்னா நாளுக்கு நாள் உறிஞ்சிக்கிட்டே வருது. அதுக்கப்புறம் இது வந்து ஒரு ஆறு மாதம் வரைக்கும் நம்ம வச்சுக்கலாமா. இதை சாக்கு பையில் அப்படியே வச்சு கட்டி வச்சு அந்த மாதிரி அதை ப்ரிசர்வ் பண்ணுவாங்களாம் காட்டு ஆதி மனுஷங்கள்லாம். சூப் வந்து எங்கெல்லாம் கிடைக்குதுன்னா வடலூர் பகுதியில் வந்து அந்த இடத்துல கிடைக்குமா. அப்புறம் திருவண்ணாமலை நம்ம கிரிவலம் போகிறோம் இல்லையா, அந்த ஊரில் வந்து இந்த சூப் செஞ்சு வச்சுருப்பாங்களாம். அப்புறம் வந்து ஹில் ஸ்டேஷன்லலாம் போனால் ஸ்லேட்டில் வந்து பலகையில் முடவாட்டம் முடவாட்டு கிழங்கு சூப் அவைலபிள், இல்லைன்னா ஆட்டு ஆட்டுக்கால் கிழங்கு சூப் அப்படிங்கிற மாதிரிலாம் போட்டு வச்சுருப்பாங்க. நம்ம என்ன பண்ணியிருப்போம், இதை தப்பாக புரிஞ்சு இது ஆட்டுக்கால் சூப் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து ரிஜெக்ட் பண்ணிட்டு வந்திருப்போம் நம்ம பார்க்காமையே. பட் அதனுடைய இது வந்து அங்கே வந்து அந்த ஹில் ஸ்டேஷன்ஸ்லலாம் நீங்கள் இனிமேல் போனீங்கன்னா பாருங்கள், பார்த்துட்டு ஒரு டம்ளர் குடிச்சிட்டு வந்துடுங்க. இதனால் நல்ல பெனிஃபிட் இருக்குது. ஒரு கண்டினியூஸாக ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் சாப்பிடும்போது நம்மளுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்குது. கால்வலிலாம் போயிடுமா. அப்புறம் வந்து இது ஒரு மலமிளக்கியாகவும் செயல்படுது அப்படிங்கிறதையும் சொல்கிறாங்க. ஸோ இதெல்லாம் யூஸ் பண்ணால் தான் தெரியும். ஆனால் ரெகுலராக யூஸ் பண்ணணும்னா கொஞ்சம் பல்காக வாங்கி வச்சுக்கணும். ஒரு ஒரு கிலோ வாங்கி வச்சுக்கிட்டு இது வந்து ஒரு ரெண்டு பேருக்கு ஒரு ரெண்டு நாளைக்கு வரும். இதில் ஒரு பாதி கட் பண்ணிவிட்டு அப்புறம் இன்னொரு பாதி அடுத்த நாளுக்கு வச்சுட்டு நம்ம பண்ணலாம். இந்த சூப் எப்படி ப்ரிப்பேர் பண்ண போகிறோம் அப்படிங்கிறது தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இது கிச்சன் போனால் தான் நம்ம பார்க்க முடியும் இல்லையா. இதை கட் பண்ணிவிட்டு எப்படி பண்ண போகிறோம் அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம்.
இப்போ முடவாட்டு கிழங்கு எடுத்தாச்சு. இதை நல்லா வாஷ் பண்ணிவிடுங்க. வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த தோலை வந்து எடுக்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா இந்த குச்சி கிழங்கு மாதிரி இருக்குது பார்க்குறதுக்கு. ஆனால் அந்த தோல்லாம் வந்து நிறைய முடி முடியாக இருக்கிறதுனால அதை நல்லா சீவி எடுத்துடணும். சீவி எடுத்துகிட்டு திரும்பவும் வாஷ் பண்ணுங்கள். இது கொஞ்சம் கட் பண்ணுறதுக்கு ரொம்ப கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. ஏன்னா அது தோலோடு பாருங்கள் நிறைய கிழங்கு வகையும் போகுது. ஸோ அதனால் அதை நம்ம க்ளீன் பண்ண வேண்டியிருக்கு. இதுக்கப்புறம் இதை வாஷ் பண்ணிவிட்டு குட்டி குட்டியாக இது மாதிரி நம்ம கட் பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணி வச்சதை வந்து இஞ்சி துண்டு மாதிரி இருக்குல்ல, இதை நம்ம வந்து கொஞ்சம் நிறைய தண்ணி எடுங்க. ஒரு பெரிய பாத்திரமாக எடுத்துகிட்டு அதை நல்லா கொதிக்க வைக்கும்போது இது மாதிரி ரெண்டு பல் பூண்டு போடலாம். அதுக்கப்புறம் ஒரு ஆறு மிளகு, ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தையும் எடுத்து நீங்கள் தனியாக வேணும்னாலும் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ அதை வந்து தனியாக வறுத்து வச்சுட்டு அதை மிக்சியில் அந்த மிளகு இந்த ஜீரகத்தெல்லாம் போட்டுட்டு, நான் தனியாக சேர்க்கலை, அண்டு இந்த முடவாட்டு கிழங்கையும் போட்டு நல்லா கிரைண்ட் பண்ணிடுங்க. அந்த மீதி தண்ணியை கொட்டாதீங்க, அதை அப்படியே வச்சுருங்க. இப்போ வந்து அந்த அரைச்சிட்டு வந்த விழுதை வந்து அப்படியே தூக்கி இதில் போட்டு நல்லா கொதிக்க வைங்க. ஒரு பதினஞ்சு நிமிஷமாவது கொதிக்கணும். அதுக்கு கொஞ்சம் பெரிய பாத்திரமாக இருந்தால் அது கொதிச்சு கொதிச்சு வரும். இந்த மாதிரி கொதித்து வந்தவுடனே இதை நீங்கள் ஃபில்டர் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொத்தமல்லி தூவி சூப் மாதிரி குடிக்கலாம். சப்போஸ் முடவாட்டு கிழங்கு கிடைக்காது அப்படின்னு நினைக்கிறவங்க நாட்டு மருந்து கடையில் முடவாட்டு கிழங்கு சூப்புக்கு தான தேவையான பொடி மாதிரி கிடைக்குமா, அந்த பொடியை வந்து நீங்கள் தண்ணியில் போட்டு நல்லா கொதிக்க வச்சு அது ஒரு சூப் மாதிரி குடிக்கலாம். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத உங்கள் ஃபீட்பேக்காக சொல்லுங்கள். அதே சமயத்தில் லைக் கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறொரு வீடியோ மூலம் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.